உங்களுக்கு கை கால் மரத்து போகும் பிரச்சனை இருக்கா? இந்த உணவுகள் தீர்வு கொடுக்கும். பொதுவாகவே உடம்புடைய எல்லா பாகங்களுமே சரியாக இயங்கணும் அப்படின்னா உடம்புல ரத்த ஓட்டம் சரியாக இருக்கிறது அவசியம். நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் தடைப்படுறப்போ வலி, தசைப்பிடிப்பு, மரத்து போகிறது, செரிமான கோளாறு, கை அல்லது கால்கள் குளிர்ந்து போகிறது, இந்த மாதிரியான பிரச்சனை வரும். இதுக்கான முக்கிய காரணம் உள்ளுறுப்புக்கு இயல்பாக போக வேண்டிய ஆக்சிஜன் சரியாக கிடைக்காதது தான். இந்த மாதிரி டைமில் அடிக்கடி கை கால் மரத்து போகக்கூடிய நிலை வரலாம். இந்த மாதிரியான வியாதிகளை சில மருந்து வில்லைகள் வந்து சீக்கிரமாக குணமாக்கிடும். ஆனால் எல்லா விஷயங்களுமே மருந்து பொருட்களை நம்ம யூஸ் பண்ணுறது சைடு எஃபெக்டையும் நமக்கு கிஃப்டாக கொடுக்கும். எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலுமே அதுக்கு சரியான தீர்வாகவும் மருந்தாகவும் உணவு தாங்க இருக்குது. அந்த வகையில் அடிக்கடி கை கால் மரத்து போகக்கூடிய பிரச்சனைக்கு எந்தெந்த உணவுகள் தீர்வு கொடுக்கும் வாங்க பார்க்கலாம். வெங்காயம் மற்றும் பூண்டு. உடம்புல ரத்த அழுத்தம், இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல பூண்டு ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. அதோட வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட், ஃப்ளேவனாய்டு இந்த வேதிப்பொருட்கள் இரத்த ஓட்டத்தை சீர்படுத்தும். உப்பு நீரில் வாழும் மீன்கள். இரத்த நாளங்கள் சீராக இயங்கிறதுக்கு ஒமேகா த்ரீ அமிலம் இன்றியமையாதது. வஞ்சிரம், காணங்கெழுத்தி, சூறை, நன்னீர் மீன் இந்த மாதிரி மீன்களில் அதிக அளவு ஒமேகா த்ரீ அமிலங்கள் இருக்கு. சிட்ரஸ் பழங்கள். உடம்புக்கு தேவையான தாதுக்கள் மற்றும் விட்டமின்கள் கொடுக்கறதுல சிட்ரஸ் பழங்கள் சிறந்தது. ஸோ ஆரஞ்சு, திராட்சை, எலுமிச்சை இந்த மாதிரி பழங்களை அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க. நட்ஸ் வகைகள். நட்ஸ் வகைகளில் மெக்னீசியம், பொட்டாசியம், ஆர்கின், கால்சியம் இதெல்லாமே இருக்குது. இது ரத்த ஓட்டத்தை சீராக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் வால்நட், ஹேசல்நட், முந்திரி பருப்பு, பாதாம் இந்த மாதிரியான நட்ஸ் வகைகளை அடிக்கடி எடுத்துக்கிறது கை கால் மரத்து போக பிரச்சனைக்கு சிறந்த தீர்வாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.